வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு சில உணவுகளை மட்டுமே நம்ம வந்து ஜூஸாக எடுத்துக்கொள்ளும்போது நன்மை கிடைக்கும். அந்த மாதிரி உணவுகளை ஒன்று தான் பீட்ரூட் ஜூஸு. இந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம தினமும் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொண்டாலே அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி நம்மை ஆரோக்கியமாக வைக்கும். இப்போ குறிப்பிட்ட ஒரு சில உணவுகளை பெரும்பாலும் நம்ம வந்து சமைத்து சாப்பிடுவது தான் ஆரோக்கியம். பீட்ரூட்டை வந்து நீங்கள் சமைத்து சாப்பிடலாம். பீட்ரூட் ஜூஸை வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பீட்ரூட்டை சமைத்து சாப்பிடும்போது ஒரு வாரத்துக்கு 2 முறை நீங்கள் சமைத்து சாப்பிடுறது நல்லது. இந்த மாதிரி பீட்ரூட்டையோ பீட்ரூட் ஜூஸையோ எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது, வாங்க விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு உங்களுக்கு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அனிமியா முதல்ல எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது இரும்புச்சத்து குறைபாட்டில் உங்களுக்கு ஏற்படும். இரும்புச்சத்து குறைஞ்சதுன்னா ரத்த சிகப்பணுக்கள் குறையும். ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளில் அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணுது, நம்மளை சுறுசுறுப்பாக வச்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபின் வந்து குறையும் பொழுது அந்த கவுண்ட் குறைஞ்சது அப்படின்னா சுறுசுறுப்பாகவே நம்ம இருக்க மாட்டோம். மயக்கம், தலைவலி, குமட்டல், உடல் பலவீனம், உடல் வலி, சோர்வு, களைப்பு, தடுமாற்றம் இதெல்லாமே நமக்கு வந்து இருக்கும். நமக்கு வந்து ஒரு விஷயத்தில் கவனம் கூட நம்மளால் செலுத்த முடியாது. கடுமையான கவனமின்மை பிரச்சனை எல்லாம் ஏற்படும். இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே ரத்த சோகைக்கான அறிகுறிகள் தான். இதை க்யூர் பண்ணணும்னா வளமான அளவில் இரும்பு சத்தை நம்ம பெறணும். இப்போ பீட்ரூட் ஜூஸ், பீட்ரூட்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரும்பு சத்து கிடைக்கும். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயிலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு ஆரோக்கியமாக நம்ம செயல்படுவோம். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலில் பல இடங்களில் புற்றுநோய் ஏற்படும். ஸோ ஒரு ஒரு பார்ட்ஸுக்குமே ஒரு ஒரு டைப் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து இருக்குது. அதில் ஈரல் புற்றுநோய் மற்றும் கணைய புற்றுநோயெல்லாம் இருக்குங்களே, இதெல்லாமே ஆபத்தான புற்றுநோய்களில் ஒன்று தான். இப்போ பீட்ரூட் ஜூஸை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது இந்த மாதிரி புற்றுநோய்கள் ஏற்படாமல் நம்மளால் தடுக்க முடியும். ஏன்னா இப்போ பீட்ரூட் ஜூஸில் வந்து இயற்கையாகவே புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி புற்றுநோய் செல்கள் உங்களுக்கு முன்னாடியே பரவாமலும் தடுக்கும். ஒருவேளை நீங்கள் கேன்சர் ப்ராப்ளத்தில் இருக்கீங்கன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பீட்ரூட் ஜூஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் வந்து உங்களுடைய உடல்லேருந்து அழிந்து விடும். ஸோ அப்போ புற்றுநோயிலிருந்து நீங்கள் விடுபடலாம். சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலினுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை தொடர்ந்து சுத்திகரிக்கக்கூடிய பணியை சிறுநீரகம் வந்து நம்ம செய்யுது. ஸோ பீட்ரூட் ஜூஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகங்களுக்கு நல்ல பலத்தை கொடுத்து சிறுநீரும் நமக்கு நல்லா பிரியறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ சிறுநீர் வழியாக தான் நம் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், தேவையில்லாத அதிகப்படியான உப்புகளை நம்ம வெளியேற்றி கொள்ள முடியும். அப்போ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை தொடர்ந்து சுத்திகரித்து வெளியேற்றி கொண்டு சிறுநீரகத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஆகாமல், சிறுநீரக கற்கள் எதுவும் உருவாகாமல் பாதுகாத்து கொண்டு ஒட்டுமொத்த கழிவு நீக்க மண்டலத்தினுடைய வேலையுமே சிறப்பாக செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மறதி நோயிலிருந்து விடுபடுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். வயது ஏற ஏற மூளை செல்களினுடைய வளர்ச்சி குறைவதால சிலருக்கு ஞாபக மறதி உண்டாகும். அப்போ வயசானவங்களுக்கெல்லாம் ஞாபக மறதி ஏற்படுவது இயல்பு தான். ஆனால் அந்த ஞாபக மறதி அதிகமாக போகாமல் ஓரளவு கட்டுப்படுத்துறதுக்கு தான் நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பீட்ரூட்ல மூளை செல்களுடைய வளர்ச்சியை தூண்டக்கூடிய சத்துக்கள் வந்து அதிகம் இருக்கு. எனவே அடிக்கடி பீட்ரூட் ஜூஸை பருகும் போது ஞாபக மறதி நமக்கு கியூர் ஆகிடும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். குழந்தைகள், இளைஞர்கள்லாம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அந்த வயதிலே வந்து பார்த்தோம்னா அவங்க சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பாங்க. உடலும் மூளையும் அவங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு நினைவுத்திறனை அதிகமாகவே அவங்க வந்து பெற்றிருப்பாங்க. அதுக்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் தான் ஹெல்ப் பண்ணும். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலுக்கு ஒரு இன்றியமையாத உறுப்பு தான் கல்லீரல். தினந்தோறும் அல்லது வாரத்திற்கு இருமுறையாவது பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கல்லீரல் சம்பந்தமான எந்த நோய்களுமே வராமல் தடுக்கப்படும். ஸோ குறிப்பாக தினந்தோறும் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. நீங்கள் வந்து கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளாலும் ரொம்ப அவதிப்படுறீங்கன்னா தான் தினமும் எடுத்துக்கொள்ளணும். கல்லீரல் உங்களுக்கு இப்போவே ஆரோக்கியமாக இருக்குது, அது ஆரோக்கியம் தொடர்ந்து பராமரித்துக் கொள்ளணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி பீட்ரூட்டை நீங்கள் சமைத்து வாரத்தில் 2 முறை எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்லீரலில் வந்து நச்சு கிருமிகள், கழிவுகள் எதுவும் தேங்காமல் கல்லீரலுடைய செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அதில் வீக்கங்கள் எதுவும் ஏற்படாமல் ஆரோக்கியமாகவே அந்த கல்லீரல் நம்ம வைத்துக் கொள்வதற்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எப்போது கல்லீரல் பாதிப்படையும்னு கேட்டிங்கன்னா அதில் நச்சு கழிவுகள் தேங்கும் போது தான் பாதிப்படையும். அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்காக தான் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறதால கல்லீரல் ஆரோக்கியமாக வந்துடும். ஆர்த்ரைடிஸ், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் விடுபடுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். வயதானவர்களை அதிகமாக பாதிக்கக்கூடிய நோய்களில் ஒன்று தான் இந்த ஆர்த்ரைடிஸ். ஸோ இந்த நோயால் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து மூட்டுகளிலுமே வீக்கம் ஏற்படும், வலி ஏற்படும். இப்போ பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா இது மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்குது. இது ஊட்டச்சத்துக்களை நமக்கு வந்து கொடுத்து எலும்புகளை வலுப்படுத்தி ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் எலும்புகளை நமக்கு வலுப்படுத்தும். குறிப்பாக ஆர்த்ரைடிஸ் ப்ராப்ளத்தை சரி பண்ணிடும். தொடர்ந்து நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறுங்க, மருத்துவ நன்மைகளையும் பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.